பிரதமர் நரேந்திர Modi யின் தூத்துக்குடி வருகை தென் தமிழகத்தின் வளர்ச்சி பாதையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமைகிறது. நீண்ட காலமாக மத்திய அரசின் பெரிய திட்டங்களில் புறக்கணிக்கப்பட்டதாக கருதப்பட்ட தென் தமிழகம் இப்போது Modi அரசாங்கத்தின் சிறப்பு கவனத்தின் கீழ் ஒரு முக்கிய வளர்ச்சி மையமாக உருவெடுத்துள்ளது. இந்த வருகையின் போது 4800 கோடிக்கும் அதிகமான மதிப்புள்ள திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல், திறப்பு விழா மற்றும் அர்ப்பணிப்புகள் நடைபெறவுள்ளன. இதன் மூலம் தென் தமிழகம் இனி புறநகர் பகுதியல்ல, மாறாக மத்திய அரசின் தென்னிந்தியா வளர்ச்சி பார்வையின் மையமாகிறது என்ற தெளிவான செய்தி உணர்த்தப்படுகிறது. மிகவும் எதிர்பார்க்கப்படும் நிகழ்வுகளில் ஒன்று ரூபாய் 452 கோடி செலவில் புதிதாக கட்டப்பட்ட தூத்துக்குடி விமான நிலைய முனையத்தின் திறப்பு விழா. இது செயல்பாட்டுக்கு வரும்போது ஆண்டுக்கு 20 லட்சம் பயணிகளை கையாளும் திறன் பெறும். இது வெறும் விமான நிலைய மேம்பாடு மட்டுமல்ல, தென் தமிழகத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் அணுகல் தன்மையை அதிகரிக்கும் ஒரு விஷயம். மேம்பட்ட வான்வழி இணைப்பின் மூலம் தூத்துக்குடி சுற்றுலா பயணிகளை மட்டுமல்ல, பிராந்தியத்தின் பரந்த ஆற்றலை பயன்படுத்த விரும்பும் சர்வதேச முதலீட்டாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களையும் ஈர்க்கும் நிலை உள்ளது. இந்த வருகை ரயில்வே துறையிலும் கவனம் செலுத்துகிறது. அங்கு Modi அரசாங்கம் இதற்கு முன் எப்போதும் இல்லாத மேம்பாடுகளை செய்துள்ளது. தென் தமிழகம் நீண்ட காலமாக சிறந்த ரயில்வே உள்கட்டமைப்பை கோரி வந்தது. அந்த கோரிக்கை இப்போது நிறைவேற்றப்படுகிறது. மதுரை போடிநாயக்கனூர் வழித்தடத்தை மின்மயமாக்குதல் மற்றும் நாகர்கோவில் டவுன் கன்னியாகுமரி வழித்தடத்தை ரூபாய் 650 கோடி செலவில் இரட்டிப்பாக்குதல் போன்ற திட்டங்கள் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கான மூலோபாய நடவடிக்கையாகும். ஆரல்வாய்மொழி நாகர்கோவில் சந்திப்பு மற்றும் திருநெல்வேலி மேலப்பாளையம் போன்ற கூடுதல் வழித்தடங்களின் நிறைவு ரயில் வலையமைப்பை மேம்படுத்துவதில் நிலையான முயற்சியை காட்டுகிறது. இந்த முன்னேற்றங்கள் பயண நேரத்தை குறைப்பது முதல் வர்த்தகம், சுற்றுலா மற்றும் கலாச்சார பரிமாற்றத்தை எளிதாக்குவது வரை நீண்டகால நன்மைகளை ஏற்படுத்தும். அதேபோல் வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் நடைபெற்று வரும் மேம்பாடுகளும் மிக முக்கியமானவை. ரூபாய் 285 கோடி செலவில் கட்டப்பட்ட வடக்கு சரக்கு தளம் 3இன் திறப்பு விழா துறைமுகத்தின் திறனை ஆண்டுக்கு 6.96 மில்லியன் மெட்ரிக் டன்களாக அதிகரிக்கும். இது சரக்கு கையாளுதல் திறனை பெருமளவு மேம்படுத்தும், தளவாட செலவுகளை குறைக்கும் மற்றும் இந்தியாவின் கடல்சார் வர்த்தக நிலப்பரப்பில் துறைமுகத்தை ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் இடத்திற்கு உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி போன்ற துறைமுக நகரத்திற்கு இந்த வளர்ச்சி தொழில் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம் ஆகியவற்றுடன் நேரடியாக தொடர்புடையது. பிரதமர் இரண்டு முக்கிய நெடுஞ்சாலை திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். அவற்றில் ஒன்று ரூபாய் 2350 கோடி செலவில் சேத்தியாத்தோப்பு சோழபுரம் வழித்தடத்தை 4 வழிச்சாலையாக மாற்றுதல், மற்றொன்று ரூபாய் 200 கோடி செலவில் தூத்துக்குடி துறைமுக சாலையை 6 வழிச்சாலையாக மாற்றுதல். இவை பயண நேரத்தை குறைத்து சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதுடன் சரக்கு போக்குவரத்து மற்றும் விவசாய போக்குவரத்திற்கு உயிர்நாடியாகவும் செயல்படும். மற்றொரு முக்கிய அம்சம் ரூபாய் 550 கோடி மதிப்புள்ள கூடன்குளம் அணுமின் நிலையம் அலகுகள் 3 மற்றும் 4க்கான மாநிலங்களுக்கு இடையேயான பரிமாற்ற அமைப்புக்கு அடிக்கல் நாட்டப்படுவதாகும்.
இந்த திட்டம் Tamil Nadu மற்றும் அருகில் உள்ள மாநிலங்களுக்கு தூய்மையான அணுசக்தியை நம்பகமான முறையில் கடத்துவதை உறுதி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்த திட்டங்கள் தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கான ஒருங்கிணைந்த வளர்ச்சி பார்வையை உருவாக்குகின்றன. பிரதமரின் இந்த வருகை தென் தமிழகம் கவனிக்கப்படுவது மட்டுமல்ல, முதலீடு செய்யப்பட்டு வலுவூட்டப்பட்டு இந்தியாவின் வளர்ச்சிக் கதையில் அதன் உரிய இடத்திற்கு உயர்த்தப்படுகிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.